மாகாண பண்பாட்டு திணைக்களத்தின்
அப்படியே போட்டுக்கொண்டு இங்கே பாருங்க, கமலாண்ட இங்கே பாருங்க. சரி, என்ன இன்றைக்கு வந்த மழை? கமலா இனி அங்கே கொண்டு எடு. என்ன மழை பெஞ்சாலும் தொழில் தொழில் தான்.
பிரதம விருந்தினராக கல்வி பண்பாட்டலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் செயலாளர் திருமா பேட்ரிக் ரஞ்சன் ஐயா அவர்கள் கலந்து சிறப்பிக்க
அப்போ ஏற்கனவே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக தொடர்ந்து மங்கள விளக்கு இறைவணக்கத்தை வழங்குவதற்காக நாம் அழைத்திருப்பது தென்மராட்சி பிரதேச செயலக உத்தியோகத்தர் திருமதி ஏந்தி ஏசிலன் அம்மா அவர்களை அழைத்திருக்கின்றோம்.
ஆறும் கடலுடுத்த நிலமடந்தைகளில் ஒழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமதில் எக்கணமும் அதிசிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க
தென்மராட்சி பிரதேச செயலரும் கலாசார பேரவை தலைவருமாகிய திருவாட்டி உஷா சுபலிங்கம் அம்மையார் அவர்களை முதல் மேலும் தன்னுடைய வேலை.
சிறப்பாக கற்றுக்கொண்டார். வயலின் இசையை பயின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் சங்கீத பூஷணம் பட்டம் பெற்றார். அதன்
தமிழ் பாடவே.
காடுகள் மலைகள் சுற்றி வந்தோம். தத்த ஏதுமில்லை, வரும் காலத்தை குறியாய் சொல்ல வந்தோம். தானா தன தந்தினானே தன தானானே தன்னானே தானானே தந்தினானே தன தான தானா தன்னானே தானா தன தந்தி.
செய்து மேடையேற்றி பெரும் வெற்றிகளையும் விருதுகளையும் தம்வசப்படுத்தியவர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் சிறுவர்களுக்கான பாடல்களை இயற்றி நூலாகவும் இறுவட்டாகவும் வெளியீடு செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் அகரம் எனது சிகரம் எனும் கவிதை நூலினை வெளியிட்டதோடு மலர்கள், பத்திரிகைகள், நாளிதழ்கள் ஆகியவற்றில் தனது பாடல்கள், கவிதைகள் எழுதி வருகிறார். இவரது கலைப்பணி தொடர தென்மராட்சி பிரதேச செயலகமும் கலாச்சார கலை சாகரம் விருதினை வழங்கி கௌரவிப்பதில் பெருமை கொள்கிறது. இவருக்கான பொன்னாடை போற்றி மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. தற்பொழுது பிரதம விருந்தினர் அவர்கள் கௌரவிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம்
கொண்ட அதீத பற்றினால் திருமதி விமலகுமாரி ஸ்ரீ ரவிகுலன் அவர்களை குருவாக கொண்டு சிவசக்தி சங்கீத நர்த்தனாலயத்தில் தனது நடனக்கலையை பயின்று வந்தார். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நடனத்துறையில் நுண்கலைமானி பட்டத்தை பெற்றவர். இவர் பல்கலைக்கழக காலத்திலிருந்து இன்று வரை பல நடன நிகழ்வுகளை ஆற்றுகை புரிந்து வருபவர் என்பதுடன் ஜெய விமல கிருஷ்ண ஜனா நர்த்தனாலய ஸ்தாபகராகவும் இயக்குநராகவும் விளங்கி வரும் ஆர்ட் கேலரியிலும் தனது நடன பணியினை தொடர்ந்து வருபவர். தனது நடன கலை ஆற்றல்களை தனது மாணவர்கள் மூலம் வெளிப்படுத்த தொடர்ந்து செயற்படும் இக்கலைஞருக்கு.
மூன்றாம் ஆண்டு சாவகச்சேரி கல்வயல் பகுதியில் ஸ்ரீ விஜயகாந்த் ராமிகா தம்பதியினருக்கு மகனாக பிறந்த இவர் மேலத்திய இசைகளான சிம்பொனி, வயலின், கிட்டார், ட்ரம்ஸ், புல்லாங்குழல் ஆகியவற்றில் பாண்டித்யம் பெற்றவர். இவர் இசைசார் நிறுவனங்களில் ஆசிரியர் தகமை கற்கை நெறிகளை பூர்த்தி செய்த அங்கீகாரம் பெற்ற ஆசிரியராகவும் இசை அமைப்பாளராகவும் மேலத்திய சங்கீத பரீட்சைகளில் தென்மராட்சி பிரதம நடுவராகவும் பணியாற்றி வருபவர். தென்மராட்சி பிரதேசத்தில் பல்வேறு கிராம பகுதிகளிலிருந்தும் பல மாணவர்கள் இவரிடம் பல்வாத்திய இசையை கற்று வருகின்றனர். இறுவட்டாக வெளியிட்டு எதிர்கால இளம் சந்ததிக்கு உரமூட்டும் வகையில் செயற்பட்டு வருவர். இவரது இசைத்திறமையை கௌரவித்து தென்மராட்சி பிரதேச இந்து அந்தணர் குழும
மோகன் நிரஞ்சன ரூபன் ரெஜிபோம் கட்டி லட்சுமி தம்பதியினருக்கு மகனாக யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர். இவர் சிறு வயது முதல் தனது தந்தையின் சகோதரனிடம் சிற்பம், கைவினை கலைகளை கற்றுத் தேர்ந்தவர். ரெஜிபோம் கட்டிங் தொடர்பாக அரசு மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்களின் ஊடாக முறையாக பயிற்சி பெற்று எழுந்தருளியுள்ள விக்கிரங்களுக்கான சாத்துப்படிகளில் இவரது கைவினை திறமைகள் பெரும் பங்கு வகிக்கின்றது. சமூக மட்டங்களில் நடத்தப்படும்
பேரவையும் அவர்களுடன் பிரதேச சபையும் இணைந்து இவர்களை கௌரவிப்பதில் பெருமை கொள்கின்றது.
நான் நினைக்கின்றேன் இந்த தென்மராட்சி பிரதேசத்தினுடைய இந்த கலாச்சார பெருவிழா இன்று உங்களுடைய உங்கள் அனைவரதும் ஒரு ஒருங்கிணைந்த செயற்பாட்டினூடாக மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி இருக்கின்ற இந்த பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் உஷா சுபலிங்கம் அவர்களுக்கும் அவரோடு இணைந்த ஏனைய அணியினருக்கும் நான் இந்த தருணத்திலே எங்களுடைய அமைச்சு சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த நிகழ்வுகள் நாங்கள் கலாச்சார திணைக்களம் என்ற வகையிலே வடக்கு மாகாண கலாச்சார அமைச்சு அதே போன்று கலாச்சார திணைக்களம் என்ற வகையிலே நாங்கள் மூன்று கட்டங்களாக இந்த நிகழ்வுகள் நடாத்தப்படுகின்றது. ஒன்று பிரதேச மட்டங்களிலே பிரதேச செயலகங்களுடன் இணைந்த பிரதேச பண்பாட்டு பெருவிழாக்கள், அடுத்ததாக மாவட்ட செயலகங்களுடன் இணைந்ததாக மாவட்ட பண்பாட்டு பெருவிழாக்கள், மூன்றாவதாக எங்களுடைய மாகாண சபையினுடைய மாகாண கலாச்சார பெருவிழாவாக மூன்று கட்டங்களிலே இந்த நிகழ்வுகள் நடாத்தப்படுகின்றது. அதற்கான நேரங்களும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் எங்களுடைய அமைச்சினுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த பிரதேச செயலகங்கள் தங்களுடைய விழாக்களை அந்த குறிக்கப்பட்ட காலப்பகுதியிலே மிகச் சிறப்பாக ஒழுங்குபடுத்தி நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக தென்மராட்சி பிரதேச செயலகம் அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே உரிய காலப்பகுதியிலே இந்த நிகழ்வை நடாத்தி நடாத்துவதற்கு ஒத்துழைத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது அமைச்சு சார்ந்த பாராட்டுகளும் நன்றிகளும். அதே போன்று நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும் இந்த கலாச்சார பெருவிழாக்கள், கலாச்சாரம் என்பது அல்லது கலை பண்பாட்டு விழுமியங்கள் என்பது எங்களுடைய வாழ்வோடு இணைந்த விடயங்கள். இந்த எங்களோடு வாழ்வோடு இணைந்த விடயங்களை நாங்கள் அடுத்த சந்ததிக்கு அல்லது அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்வதற்கு இன்று இவ்வாறான விழாக்கள் அத்தியாவசியமாக இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்கள் அல்லது எங்களுடைய கலாச்சாரங்கள் சிறிது சிறிதாக சிதைந்து பிற கலாச்சாரங்கள் அல்லது பிற விழுமியங்கள் எங்களுடைய கலாச்சாரங்களாக மாறிக்கொண்டிருக்கின்ற மிக சவாலான ஒரு காலப்பகுதியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்களை அல்லது எங்களுடைய கலை கலாச்சார விழுமியங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அல்லது இன்றைய இளம் சிறார்களுக்கு கடத்தி செல்வதற்கு இவ்வாறான விழாக்கள் இன்றியமையாதவை. நான் நினைக்கின்றேன் சாரி நான் நினைக்கின்றேன் அவ்வாறான ஒரு மிகச்சிறப்பான நிகழ்வை நீங்கள் இங்கே ஒழுங்குபடுத்தி நடாத்தி இருக்கின்றீர்கள். அந்த வகையிலே வடக்கு மாகாணத்தினுடைய எங்களுடைய தமிழர்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை காத்து நிற்பதிலே நீங்கள் வழங்குகின்ற இந்த பங்களிப்பு அளப்பரியது. இங்கே பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் பார்த்திருந்தோம். எங்களுடைய கலை நிகழ்வுகளாக அல்லது எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்களாக நான் நினைக்கிறேன் எங்களுடைய தமிழர்களுடைய பண்பாடு என்பது எங்களுடைய உணவு பழக்க வழக்கம் தொடக்கம் சகலதிலும் வியாபித்திருக்கின்றது. அவ்வாறான ஒரு நீங்கள் இங்கே உணவு வழங்குகின்ற பொழுது கூட அந்த கலாச்சார முறைப்படி எங்களுடைய சிற்றுண்டிகளை வழங்கி இருந்தீர்கள். இந்த நிகழ்வுகளும் அந்த ஒழுங்கிலே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றன. உண்மையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொள்வது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. பிரதேச செயலாளர் என்னுடைய நண்பி அவர் அவர் கோரிய பொழுது நான் இந்த பரணி பிரதேசத்திலே நடக்கின்ற இந்த சாவகச்சேரி பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச பண்பாட்டு விழாவிலே கலந்து கொள்வதை உண்மையிலேயே மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டிருந்தேன். அதற்காக நான் அவருக்கும் அவர் சார்ந்த அணியினருக்கும் என்னை அழைத்தமைக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் நினைக்கின்றேன், ஏற்கனவே எங்களுடைய பிரதேச செயலாளர் இந்த உரையிலே கூறிய பொழுது சாவகச்சேரி பிரதேசத்திலே ஆக ஐந்து கலை மன்றங்கள் தான் இயங்குவதாக குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலேயே அது ஒரு ஒரு குறைபாடாகத்தான் நான் பார்க்கின்றேன். என்று சொன்னால் சாவகச்சேரி கலை பண்பாட்டுக்கு பெயர் போன ஒரு பிரதேசம். அதை தவிர்த்து மிக பரந்த, நான் நினைக்கிறேன் வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற பிரதேச செயலகங்களே மிகப்பெரிய ஒரு பிரதேச செயலகமாக இருந்து இரண்டு பிரதேச செயலகங்களாக பிரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை உள்ள ஒரு பாரிய பிரதேச செயலகமாக இருக்கின்ற இந்த சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவிலே ஐந்து கலை மன்றங்கள் மட்டும் இயங்குவது என்பது உண்மையிலேயே ஒரு குறைபாடான ஒரு விடயம். நான் நினைக்கிறேன் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த கலை மன்றங்களினுடைய எண்ணிக்கையை அதிகரித்து இந்த பிரதேசத்தினுடைய கலை பண்பாட்டு விழுமியங்களை காத்து நிற்பதற்கும் எதிர்கால சிறார்களுக்கு அதை கடத்தி செல்வதற்கும் முற்றுமுழுதாக முயற்சி எடுக்க வேண்டும். நிச்சயமாக எங்களுடைய அமைச்சும் கலை பண்பாட்டு அலகும் அதற்கான ஒத்து ஒத்துழைப்புகளை உங்களுக்கு வழங்கும் என்றும் கூறிக்கொண்டு, இவ்வாறான நிகழ்வுகள் மூலம் எங்களுடைய தமிழர்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாட்டு விழுமியங்கள் நிலைத்து நிற்க நாங்களும் நீங்களும் ஆக்கப்பூர்வமாக தொடர்ந்து முளைக்க வேண்டும் என்று உங்களையும் அன்போடு கேட்டுக்கொண்டு, அவ்வாறான ஒரு பலமான கலை கலாச்சாரம் கொண்ட சமூகமாக நாங்கள் திகழ எல்லாம் வல்ல இறைவன் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் கூறி என்னை இந்த நிகழ்வுக்கு அழைத்தமைக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.